எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. நான் good morning, welcome back to Thulasi's kitchen vlog. இன்றைக்கி வந்துட்டு வெட்னஸ்டே, அதனால ஒரு ஸ்பெஷலான லஞ்ச் தான் பார்க்க போகிறோம். என்னங்கிறது பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டுக்கார் காலையிலே மீனும் எறாவும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. மத்தி மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். எறாவும் அதே மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். மீன் குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வந்து சாம்பார் வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். புளி வந்துட்டு ஒரு லெமன் சைஸ் அளவு எடுத்துகிட்டு அதுவும் ஊற வச்சுருக்கேன். எறாக்கு வந்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு தக்காளி ரெண்டு தக்காளியும் எறாக்கு ஒரு தக்காளியும் இது பண்ணியிருக்கேன். நமக்கு ஒரே நேரத்தில் நம்ம வந்து கடகடன்னு முடிச்சிடலாம். ஏன்னா வந்து சூரியன் வந்து எட்டி பார்க்கறதுக்குள்ளே நம்ம கடகடன்னு முடிச்சிட்டு எஸ்கேப் ஆகிடணும். அதான், ஏன்னா அதுக்கு மேலே இங்கே நிற்க முடியல. சரி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இன்னைக்கு கொஞ்சம் சில்லுன்னு இருக்குல்ல?
இப்போ சில்லுன்னு இருக்குது. மணி இப்போ வந்து ஒம்போதே கால் ஆகுதா, அதுக்குள்ளே முடிச்சிடணும். வா வா வா. எண்ணெய் காஞ்சிடுச்சிங்க. நான் வந்துட்டு நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ சாம்பார் வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். எறா வறுவலுக்கும் எண்ணெய் காஞ்சிச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
எதுக்கு இவ்வளோ எண்ணெய் எறா வறுவலுக்கு?
இது பார்க்க தான் பவ்யா நிறையா இருக்கும், திட்டமாக தான் இருக்குது. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நம்ம வந்துட்டு லாஸ்ட்டாக அந்த சாப்பாடோட சேர்த்து சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும் அது. எனக்கு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எனக்கு வந்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இறாக்கு வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். மீன் குழம்புக்கு மஞ்சத்தூளும் இறாக்கும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒரு நான் நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்படியே வந்து இறாக்கும் மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துக்கிறேன்.
சீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இன்னும் உப்பு சேர்த்துக்கல. எறாவை சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மசாலாலாம் வந்துட்டு எல்லாம் இறால இறங்கணும். தண்ணி வந்து ஊற்றிக்கணுங்க. தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, ரொம்ப வேண்டாம். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு ஊற்றினா போதும். கருவேப்பிலை கொஞ்சம் தூவி விட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். இறா கொஞ்சம் வேகட்டும். அரைச்சி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். வச்சுச்சுங்க. இப்போ நம்ம மீன் சேர்த்துக்கலாம். வந்து லாஸ்ட்டு சேர்த்துட்டு கொத்தமல்லியை சேர்த்து இறக்கிட்டோம்னா மீன் குழம்பு ரெடி. ஒரு செகண்ட் மட்டும் வந்து கொதிக்கிட்டோம். இங்கே இறாலையும் வந்து கொத்தமல்லி கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. மிளகுத்தூள் போட்டு இறக்கிட்டோம்னா இறாவும் ரெடி. மிளகுத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன்.
குழம்பும் ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த குழம்புக்கு வந்துட்டு ப பழைய சோறு, அப்புறம் இட்லி, தோசை இது கூட சாப்பிடும்போது செம்ம காம்பினேஷனாக இருக்கும். எறாவும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ மதியான லஞ்சுக்கு சுட சுட சாதம், மீன் குழம்பு, எறா வறுவல். வாங்க சாப்பிட்லாம். யாருக்கெல்லாம் வந்து பழைய சாப்பாடு கூட சுட சுட மீன் குழம்பு வந்து சேர்த்து சாப்பிட்டா பிடிக்குங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.